வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டி வாங்கிட்டு இருக்க ஒரு கூட்டம் இருக்குன்னா அது ஆர் எஸ் எஸ் bjp சங்க பரிவார் கும்பல். இவங்க எதையாவது பேசி, எதையாவது உரண்டை இழுத்து, ஏதாவது சிக்கல் இழுத்து விட்டு, ஏதாவது வம்பிழுத்து விட்டு, அப்புறம் போற வாரவங்கிட்ட எல்லாம் ஆளுக்கு ஒரு அடி புடனில வாங்கிட்டு கிளம்புதுங்க. இன்னைக்கு அடிச்சது யாருடானா உச்ச நீதிமன்றம். வேற லெவல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பிரிச்சு விட்டுருக்கு. அதோட தமிழ்நாட்டுல நேத்து திருச்சியில பிரம்மாண்டமா மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா மாநாடு நடத்தி பிசு பிசுத்து போய் காலிச்சேராயி போய் மொத்தமா அண்ணாமலைய முடிச்சு விட்டுருக்கு தமிழ்நாடு. இத பேசாம இருக்க முடியுமாங்க? இல்ல என்ன பிரமாதம் அப்படின்னா, இது ஒண்ணும் புதுசு இல்ல இந்த காவி கும்பலுக்கு. தமிழ்நாட்டுல எங்க மீட்டிங் நடத்தாலும் காலிச்சேரை பார்த்து பேசுறது, கதறது, அதெல்லாம் நம்ம வழக்கமா பார்த்துட்டு இருக்கிறோம், வழக்கமா பேசிட்டு இருக்கோம், வழக்கமா வச்சு செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன். நேத்து நடந்து போச்சுங்க, நேத்து நடந்திருக்கு. அது ரொம்ப மனச உளைச்சலாக்கி விட்டுருக்கு. அண்ணாமலை ரொம்ப பாவமா இருக்காராம், ரொம்ப பரிதவிச்சு போயிட்டாராம். இதுல என்னன்னா, தமிழ்நாட்டுல அமித்ஷா வந்தாலே அதான் நிலைமை. ஏன்னா என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய தொடக்க விழா இங்க ராமேஸ்வரத்துல நடந்தது உங்களுக்கு தெரியும். அங்கேயே வந்து இது புண்ணிய பூமி, இங்க பயங்கரமா பக்தர்கள் இருக்காங்க, ராமேஸ்வரம் கோயில் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்க போய் நின்னு கடைசியில அமித்ஷா பேச வரும்போது காலிச்சார் தான். அமித்ஷாவே காண்டாயி கடுப்பாயிட்டாருன்னா பாருங்களேன். இங்க பிரதமரை கொண்டு வந்து நாங்க வந்து இங்க நிப்பாட்டி ஜெயிக்க வைப்போம் அப்படின்ற பேசிட்டு இருந்த கும்பலு அதுக்கப்புறம் தான் வாயை முடிச்சு, ஆஹா தமிழ்நாட்டுக்காரங்க பொல்லாதவங்கப்பா, அவங்ககிட்ட வச்சுக்க கூடாதுன்றது அப்பதான் புரிஞ்சது. அங்க காலிச்சாரா நம்ம ஐயா ஐம்பத்தாறு இன்ச் மோடி கோவையில ரோடு ஷோ நடத்தினார், ஞாபகம் இருக்குங்களா? ரோட் ஷோக்கு ஆளே வரலங்க. இவர் நினைச்சுக்கிட்டாரு இது வடக்கன்னு, நம்ம வந்தோம்னா எல்லாரும் வேடிக்கை பார்ப்பாங்க அப்படின்னு. வடக்கை இப்ப வச்சு செய்யறாங்க, அது வேற விஷயம். இவர் ரோட் ஷோ நடத்துறாரு கோயம்புத்தூர்ல, ஆள் இல்லாதனால சங்கிகள் ஒரு ஒரு ஐடியா பண்ணியிருந்தாங்க. என்ன ஐடியா? அந்த ஆட்கள் ரெண்டு பக்கம் நிக்கிறாங்க இல்லையா, பிரதம மந்திரி ரெண்டு பக்கம் பார்த்து பார்த்து கும்பிட்டுக்கிட்டே போவார் ரோட் ஷோல. அப்ப ரெண்டு பக்கமும் ஆட்கள் நின்னாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லன்னா பிரதமர் வந்தாருப்பா யாரும் இல்லப்பா அப்படின்னு ஊடகங்கள் போட்டுருவாங்க இல்லையா? அதனால என்ன பண்ணாங்கன்னா பாஜக காரங்களை ரெடி பண்ணி ரெண்டு பக்கமும் ஓட வச்சுட்டாங்க. அப்படியே ஓடிக்கிட்டே இருக்காங்க. பாஜக காரங்களை ரெடி பண்ணி ரெண்டு பக்கமும் நிறுத்தி பிரைம் மினிஸ்டர் அப்படியே மெதுவா மூவ் ஆகி வரும்போது நீங்க அந்த ஓரமா ஓடிக்கிட்டே இருங்க, அப்ப அவர் முடிக்கிற இடம் வரை ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆள் இருக்கிற மாதிரியே தெரியும் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி ஓட விட்டாங்கங்க. என்ன இது கேடுகட்டத்தனமா இருக்கு? இவ்வளவு திருட்டுத்தனம் பண்ணி நீங்க பெருசா வளர்ந்துட்டீங்கன்னா மேலிடத்துக்கு டெல்லிக்கு நம்ப வைக்கணுமா? அவங்களுக்கு தெரியாதா தமிழ்நாட்டுல அவங்க பருப்பு வேகாதுன்னு? இப்படி ஒரு இடம் ரெண்டு இடம் இல்ல, மதுரை, திருச்சி, அப்புறம் பல்லடம், திருப்பூர், போற இடம் பூரா இதான் நிலைமை. பாருங்களேன் காலிச்சார் போட்டோஸ.
பாத்தீங்களா, எல்லா ஊர்லயும் காலி சேர் தானா? இதுதான் நேத்து நடந்திருக்கு. மும்மொழி கொள்கையில பொளந்து கட்டுறதுக்கு நாங்க விளக்க பொதுக்கூட்டம், விளக்க மாநாடு நடத்துறோம் அப்படின்னு போய் ஒரு பெரிய மாநாடு நடத்தி ஆளுகள்ல திரட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டானுங்க. இங்க என்ன பண்ணிருக்கலாம், முதல்லயே அண்ணாமலையை நிக்க வச்சு ஒரு போட்டோ ஷூட் நடத்தி மக்கள் வெள்ளத்துக்கு நடுவுல அண்ணாமலை பேசுற மாதிரி ஒண்ணு எடுத்திருக்கலாம். அதை எடுக்காம விட்டாங்க இந்த சங்கிங்க. கடைசியில என்ன ஆகி போச்சுன்னா, அண்ணாமலை வரும்போது எல்லாரும் வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பாதி பேர் என்ன, முக்காவாசி பேர் போயிட்டாங்க. முன்னாடி ஒரு நூறு பேரு, பின்னாடி ஒரு ஐம்பது பேர் இருந்திருப்பாங்க. இப்படித்தான் மொத்த கூட்டமே. மொத்தமா சேர் காலி ஆகி போச்சு. ஆஹ் பயங்கர மன உளைச்சல் ஆயிருக்கு பாருங்களேன். சரி, காலி சேரா இருக்கு. தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்களுடைய வேலை என்ன? எப்ப பார்த்தாலும் அண்ணாமலையும் சீமானையும் பேட்டி எடுத்து மாத்திரம் போட்டுக்கிட்டே இருக்கிறதா? நீங்க நடத்துற மாநாட்டுல என்ன நிகழ்ந்திருக்குன்னு போடுறதும் பத்திரிகையாளர்களுடைய வேலை தானே. அதுக்காக ஒரு பத்திரிகையாளர் என்ன பண்ணிருக்காரு, அங்க போய் வீடியோ எடுத்துட்டு இருந்திருக்காரு. உடனே இவங்க வந்து அது எப்படி காலிச்சேர வீடியோ எடுக்க முடியும்? அப்புறம் காலிச்சேர் இருந்தா காலிச்சேர் தானே எடுப்பா. காலிச்சேர வீடியோ எடுக்கிறீங்கன்னா அவருடைய செல்போனை புடிங்க அவரை தாக்க முயற்சி பண்ணிருக்காங்க பாருங்களேன். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். தமிழ்நாட்டுல காலிச்சேரை பார்த்தா நீங்க கூட்டம் நடத்தணும்ன்றது எழுதப்படாத விதி. அதுதான் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்கிறாங்க. இதுல நீங்க இவர் மேல கோவப்பட்டு என்ன பண்ண போறீங்க? யாராவது ரெண்டு பேரும் எப்படி எடுத்து போடத்தான் போறாங்க. அதுல என்ன உங்களுக்கு கோவம் வருது? இதெல்லாம் அவமானமா இல்ல? இதுக்கெல்லாம் அசிங்கப்பட்டு கோவப்பட்டா கட்சி நடத்துவீங்களா? ஆ, அதெல்லாம் விட்டுறணும் மிஸ்டர். என்ன நீங்க மும்மொழி நாலு மொழின்னு சொல்லிக்கிட்டு மக்கள் தான் உங்களை மதிக்கவே இல்லை. அப்புறம் எதுக்கு இந்த கதறல்? இது ஒரு பக்கம் நடந்து போச்சுங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் வச்சு செஞ்சிருக்குங்க. இந்த கும்பலு கோயில் குளத்தை வச்சுதான் உரண்டை இழுக்கும், மதத்தை வச்சுதான் வம்பிழுக்கும், மதத்தை வச்சு கலவரத்தை தூண்டும், கலவரத்தை தூண்டி பெரிய அளவுல மக்களை அடிச்சு சாக விட்டு அந்த பணத்தின் மீது ஒரு அரசியலை கட்டமைக்கும். இதுதான் பாஜகவினுடைய அரசியல் வியூகம். இதுதான் பாபர் மசூதியை இடிச்சிட்டு அங்க ராமர் கோயில் கட்டுறேன்னு அயோத்தியில இழவு இழுத்து விட்ட வரலாறு. இது ஒரு பெரிய வரலாறு. அயோத்தி வரலாறு தனியா பேசணும், அது வேற. இங்க நம்ம ஊரு மத கலவரத்துக்கெல்லாம் வர வாய்ப்பே இல்லாத ஊரு. ஏன்னா நம்ம அப்புறம் பங்காளிங்கெல்லாம் அண்ணன் தம்பியா ஒன்னோட ஒன்னா உட்காந்து பழகுற ஒரு ஆட்கள், மனுஷங்களை மதிக்கிற ஆட்கள். நம்ம இங்க போய் திருப்பரங்குன்றத்துல போய் உட்காந்துட்டு ஏழரை இழுத்து விட்டலாம்னு ட்ரை பண்ணிச்சுங்க. பயங்கரமா பொய் கதைகள்லாம் கட்டமைச்சாங்க. நீதிமன்றமே எங்களுக்கு தான் இந்த மலை அப்படின்னு சொல்லிருச்சு அப்படின்னு உருட்டி விட்டாங்க. இங்கே ஐக்கிய ஜமாத் என்கிற ஒரு இஸ்லாமியர்கள் அமைப்பு போய் ஆடை வெட்டி நாங்க பங்க பந்தி சமபந்தி வைக்க போறோம் அப்படின்னு கிளப்பி விட்டுருந்தாங்க. அவங்க போய் நேரடியா போய் போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. ஐயா சாமி, நாங்க எதுவும் ஏழரை இழுக்கலையா, நாங்க வாட்டு சூஸ்வான் இருக்கோம், நீ ஏன் எங்களை வந்து இழுத்து விடுறீங்க அப்படின்னு அவங்க போய் போலீஸ்ட கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் வார்ன் பண்ணி அவங்க எல்லாம் பிடிச்சி உள்ள போட்டுச்சு. இது ஒரு பக்கம் நடந்துச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தா திடீர்னு புரட்சி வெடிச்சிருச்சு மதுரையில. ஆஹ் திருப்பரங்குன்றத்துல வந்து திடீர்னு நாங்க வந்து கோயில் இது பண்ணுவோன்னு உள்ள போய் உட்காந்துக்கிட்டு பாரத் மாதா கி ஜே, முருகனை இவனுங்களை விட அசிங்கப்படுத்துறதுக்கு ஆளே கிடையாது. கோயிலுக்குள்ள கொடியை புடிச்சுக்கிட்டு பாரத் மாதா கி ஜேன்னு நீ போடுறன்னா நீ ஒரு ஆன்மீகத்துக்கான ஒரு மதத்தை காப்பாற்றுறதுக்கான ஆள் இல்ல, மதத்தை வைத்து அரசியல் செய்கிற ஒரு பீஸ்ன்றத மக்கள் அன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னொன்னு, பல முறை ட்ரை பண்ணியும் மதுரை மக்கள் அதை கண்டுக்கவே இல்லையே, வேலையை பார்த்துட்டு போடா, நாங்களாம் மாமச்சனிங்களா அண்ணன் தம்பியா இருக்கோம் அப்படின்னு செல்லையில அடிச்சு அனுப்பி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு பக்கம் போகும்போதுதான் அங்க திடீர்னு ஒரு உச்ச உயர் நீதிமன்றத்துக்கு போய் மதுரை கிளையில போய் பயங்கரமா சண்டை கிண்டே போட்டு ஒரு பர்மிஷன் வாங்கி பழங்காநத்தம் பகுதியில போய் ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. ஒரு ரெண்டாயிரம் பேர் திரண்டாங்க. அது எப்படின்றத நம்ம கேள்வி. ஒரு பழங்காநத்தம் பகுதியில ரெண்டாயிரம் பேரை திரட்ட முடியும்னா முன்னாடியே இந்த வேலையெல்லாம் செஞ்சுதானே வச்சிருக்கிறானுங்க. அப்ப இதுக்கு எப்படி இப்ப காவல்துறை அனுமதி கொடுத்துச்சு? அவங்க பாட்டுக்கு போய் ஆடு மாடு கோழியை வெட்டிட்டு சாமியை கும்பிட்டு அவங்க பாட்டுக்கு வந்திருப்பாங்க. நீங்க அதுக்குள்ள நுழைஞ்சு ஒரு ஏழரை இழுத்து இளவு இழுத்து விட்டுட்டு சுத்தி சுத்தி எங்க ஊர்ல ஆடு மாடு கோழி வெட்டுறதாங்க. நீங்க தேனி ரோட்டுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வடக்கம்பட்டியில முனியாண்டி கோயிலுக்கு பிரியாணி திருவிழாவே நடத்துவோம். பல பல ஆயிரம் ஆடுகளை வெட்டி பிரியாணி திருவிழா வருஷம் வருஷம் நடக்கும். நீங்க ஒரு முறை போய் கஞ்சி குடிச்சிட்டு வாங்க. இந்த பக்கம் போனீங்கன்னா பாண்டி கோயில், யார் வேணாலும் போய் சாப்பிடலாம். கடா வெட்டி போட்டுட்டே இருப்பாங்க சோத்த. அங்க பாண்டி கோயில் திருவிழா. இந்த பக்கம் இதே திருப்பரங்குன்ற மலைக்கு பின்னாடி பதினெட்டாம் படி கருப்பு இருக்கு, அதுக்கு கடா வெட்டுறாங்க. இப்ப இங்க இருக்கிற அங்க இங்க அழகர் மலைக்கு, அழகர்லாம் ஜெய்வசாமி கிடையாது எங்க ஊர்ல. எங்க ஊர்ல அங்கேயே ஆடு கோழி வெட்டுற வழக்கம் இருக்கு. அப்ப அங்கேயும் போய் வெட்டுவாங்க. முருகனுக்கு ஆடு கோழி வெட்டுற வழக்கம் இருக்கு எங்களுக்கு. அப்ப எங்க ஊர்ல நாங்க தின்றதை வச்சு நாங்க எங்க சாமியை கும்பிடுறோம்னு மக்கள் அந்த வழிபாட்டு முறையில நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. இன்னொன்னு கூட இருக்குங்க, எல்லா வழிபாட்டு முறைகளும் இஸ்லாமியர்கள் இந்துக்களும் சேர்ந்த வழிபாட்டு முறைகளா பல நூற்றாண்டுகளா கட்டமைச்சிட்டாங்க. அங்கங்க ஆட்சியாளர்கள் வருகிற போது தெளிவா எந்த சண்டை சச்சரவும் வராம பக்காவா கட்டமைச்சிட்டாங்க. அதனாலதான் தென் மாவட்டங்கள்ல குறிப்பா புதுக்கோட்டையை தாண்டிட்டீங்கன்னா இங்கிட்டு தென் மாவட்டங்கள்ல திருநெல்வேலி வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒன்னா நின்று வழிபடுவாங்க. மதுரையில சிக்கந்தர் சாவடியில அங்க அம்மன் கோயிலுக்கு திருவிழானா அங்க இஸ்லாமியர்கள் தான் போய் பந்தக்கால அவங்களோட சேர்ந்து சீர்வரிசை போய் பந்தக்கால் நடுவாங்க. அதே போலதான் புதுக்கோட்டையில எல்லா பள்ளிவாசல் திருவிழாவுக்கும் எல்லா கோயில் திருவிழாவுக்கும் மாத்தி மாத்தி சீர் செய்யறது, மாமச்சனை முறை கொண்டாடுறது அங்க வழக்கம். பேனர் வைக்கிறது, கொண்டாடி தீக்கிறது, அங்கெல்லாம் உங்க பருப்பே வேகாது. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா மதுரையிலேயே கோரிப்பாளையம்னு ஒரு இடத்துல இருக்கு, அங்க அலாவுதீன் மசூதி இருக்கு. அங்கே செங்குந்த முதலியார்கள் தான் கொடி ஏத்துறது, கொடியே கொண்டு வந்து சீரா கொடுப்பாங்க. அவங்க கொடுக்கிற கொடியை தான் ஏத்துவாங்க இஸ்லாமியர்கள். அந்த திருப்பூர்ல பிள்ளையார் கோயில் கட்ட நிலம் கொடுத்ததே இஸ்லாமியர்கள். வட இந்திய ஊடகங்களாம் ஆணு வாயில வரல வச்சு இதத்தான் ஒரு மாசம் பேசிட்டு இருந்தது. இங்க திருவல்லிக்கேணியில திருவல்லிக்கேணியில நாற்பது நாள் விரதம் இருந்தாங்கன்னா இஸ்லாமியர்கள் நாற்பது நாள் அவங்களுக்கு போய் உணவு கொடுக்கிற வேலை, ஆயிரம் பேருக்கு ஒரு நாளைக்கான உணவுக்கான செலவை எடுத்துக்கிறது யார்? இந்து மக்கள். அதுக்கு ஒரு ஏழரை எல்லாம் இழுத்து பார்த்தானுங்க அஞ்சு வருஷமா. அதெல்லாம் நடக்காது, போயிட்டே இருங்கடா அப்படின்ட்டாங்க அந்த இருக்கிற மனுஷங்க. ஏன்னா ஏன் மனுஷங்கன்றேன்னா, மனுஷங்க தான் இவங்கள மாதிரி அடாவடித்தனத்துக்கு போகாம மனிதனை மனுஷன் நேசிப்பான் நேசிப்பான் அந்த மனுஷங்க அவங்க. அவங்க இப்படி பார்க்க போனா ஒட்டு மொத்தமா தமிழ்நாடு முழுவதும் வழிபாட்டு தலத்துக்குள்ள உன் மூக்க நுழைக்க முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்கான பண்பாட்டு தலத்தை இங்க கட்டமைச்சு வச்சிருக்கோம். அரசியலா பாரத் இந்து முன்னணின்னு ஒரு கட்சி, ஒரு அமைப்பு, லெட்டர்பேடு கட்சி தான் நிறைய வச்சிருக்கானுங்களே சங்கி பயலுக. இந்த பாரத் இந்து முன்னணின்ற அமைப்பு என்ன பண்ணுதுன்னா, வட சென்னையில இருக்கிற எல் யுவராஜ் அப்படின்னு ஒரு ஆளு, அததான் செக்ரட்டரி போல இருக்கு, அந்த ஆள் தான் இங்க சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்காரு. அங்க வேல் யாத்திரை போறோம், திருப்பரங்குன்ற மலை எங்க மலை அப்படின்னு வேல் யாத்திரை போறோம் அப்படின்னாங்க. அப்ப வேல் யாத்திரை போறதுக்கு பர்மிஷன் கேட்கறாங்க, போலீஸ் கொடுக்க மாட்டேங்குது. உயர் நீதிமன்றம் போறாங்க. அந்த கேஸ் நீதியரசர் இளந்திரையன்ட்ட வருது. இளந்திரையன் தான் வச்சு உங்களை அடி என்ன அடிச்சு அனுப்புவார்ல, அவர்கிட்டே போய் சேருது. அவர் நல்லா இவங்க வழக்கு வாதாடினவர் யார் அப்படின்னா அசன் முகமது ஜின்னா, அரசு தரப்பு வழக்கறிஞர். பக்காவா இங்க இருக்கிற பண்பாட்டு கூறுகளை எடுத்து ஆதாரத்தோட டப்பு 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 போட்டார். இதை பார்த்த நீதிமன்றம், இங்க மக்கள் ஒற்றுமையா இருக்கும், சமூக நீதியோடு வாழ்றோம், இங்க இருக்கிற மக்கள்கிட்ட முரண்பாட்டை விதைத்து ஏழரை இழுத்து விடுறது தான் நீங்க இங்க ஒரு கூட்டம் திட்டமிட்டு முயற்சிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எந்த இடத்துலயும் எந்த யாத்திரையும் வேலை தூக்கிட்டு நடக்க முடியாது தமிழ்நாட்டுக்குள்ளன்னு தீர்ப்பை சொல்லி விட்டார். சொல்லி விட்டோடனே இந்த கும்பல் கதற ஆரம்பிச்சிருச்சு. கதறிட்டு எங்க மேல ஓடுது உச்ச நீதிமன்றத்துக்கு. உச்ச நீதிமன்றத்துக்கு ஒன்னா உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு அதையே சொல்லியிருக்கு. அரசியல் சாசன சட்டம் கொடுத்திருக்கிற கருத்துரிமையை தவறா பயன்படுத்தி மக்கள் மன்றத்துல பிரச்சனையை உண்டாக்கி நாட்டின் ஒற்றுமை, இறையாண்மை, ஒருமைப்பாடு இதுக்கெல்லாம் குந்தகம் விளைவிக்க ட்ரை பண்றீங்களா, அந்த வேலையை விட்டுருங்கன்ட்டாங்க. கரெக்டா புரிஞ்சிருக்காங்க. பா இருக்கிறதே உருப்படியா தமிழ்நாடும் தென் மாநிலங்கள் தான் உருப்படியா இருக்கு, அங்கேயும் போய் இளவெழுத்துறாதீங்களா அப்படின்றதா அதுக்குள்ள இருக்கிறது. அங்க போய் சண்டைகள்லாம் போட்டுட்டு இருக்க கூடாது. உயர் நீதிமன்றம் மிக தெளிவாக துல்லியமாக ஆய்வு பண்ணி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு, ஒரு வழிகாட்டுதலை கொடுத்திருக்கு. அதுக்குள்ள நாங்க தலையிட மாட்டோம்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அப்படி சொல்லி இவங்க வழ இவங்களுடைய மனுவையும் தள்ளுபடி பண்ணி விட்டுருச்சு. இதுதான் இங்க கதறிக்கிட்டு இருக்கானுங்க இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் கும்பல். என்னடா மாப்பிள்ள இப்படி ஆகி போச்சு, எங்க போனாலும் நம்மளவே அடிக்கிறாங்களே அப்படின்னு ஒரு சூழலுக்கு தள்ளிருச்சு. ரெண்டாவது தொல்லியல் துறை வேற இந்த வழக்குல தலையிட்டுச்சா, நீதிமன்ற தொல்லியல் துறையை பிடிச்சி வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்கு. எங்க தொல்லியல் துறையுடைய வேலை என்னென்ன திடீர்னு வந்திருக்கீங்க? பிரிவியூ கமிஷன் வந்து மலையே இந்துக்களுக்குன்னு சொன்னதா போய் சொல்லாதீங்க. இந்த இருக்க ஆதாரம், இந்த இருக்கு பிரிவியூ கமிஷன் கொடுத்த ரிப்போர்ட், அவங்களுடைய தீர்ப்பு. என்ன பேசிட்டு இருக்கீங்க? மலையில கோயில் இருக்கிற பகுதி திருப்பரங்குன்றத்துக்கு சொந்தம், மேல அங்க இருக்கிற தர்கா, அதனுடைய கொடிமரம் ஊண்டி இருக்கிற பகுதி, இந்த பக்கம் இருக்கிற நெல்லித்தோப்பு, படிக்கட்டுகள், இது எல்லாமே தர்காவுக்கு சொந்தம். சமணர்கள், சைவர்கள், இந்துக்கள்ல சமணர்கள், சைவர்கள், இஸ்லாமியர்கள் ஒற்றுமையா இருந்த ஒரு ஊரு. அதை வந்து கெடுக்க பார்க்காதீங்கன்னு படீர்னு அடிச்சு மிதிச்சு அனுப்பிட்டாங்கப்பா. எங்களுக்கே கவலையா இருக்கிற அளவுக்கு அடி வாங்கியிருக்கு. ஆக தமிழ்நாட்டுக்குள்ள மதக்கலவரத்தை உருவாக்கி விடலாம் அப்படின்ற நம்பிக்கையோட தெரு தெருவா போய் வழக்காட நினைச்சவங்களுக்கு ஆப்பாயிருச்சு. என்னப்பா இது, மீட்டிங் போட்டா ஆள் வர மாட்டீங்க, கோர்ட்டுக்கு போனா நமக்கு நீதி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு இங்க இருக்கிற சங்கிகள் கதறிட்டு இருக்கிறாங்க. சங்கிகள் கதர்னா நம்ம நீதிமன்றங்களும் நல்லாதான் இருக்குன்னு அர்த்தம்.